ஈரானில் ஏஜென்ட் மூலமாக சென்ற 3 இந்தியர்கள் கடத்தப்பட்டு அவர்களின் கைகளில் இருந்து ரத்தம் சொட்ட சொட்ட ஒரு வீடியோவை அனுப்பி 1 கோடி ரூபாயை கேட்டு குடும்பத்தினரை மிரட்டி வரும் மர்ம கும்பல். நடந்தது என்ன விரிவாக பார்க்கலாம். பஞ்சாப் மாநிலத்தை சேர்ந்த பூஷன் பிரத் சிங், ஜஸ்பால் சிங், அமிர்த்பால் சிங் இவங்க 3 பேரும் கடந்த மே 1ஆம் தேதி விமானம் மூலம் ஈரானுக்கு போயிருக்காங்க. ஆனால் ஈரானில் இருக்க டெஹ்ரானில் பிளைட்ல இருந்து இறங்கியதிலிருந்தே அவங்கள காணோம். பஞ்சாப்ல ஹோஷியார்பூரை சேர்ந்த ஏஜென்ட் ஒருத்தர் வேலை வாங்கி தரேன்னு சொல்லி இவங்களை துபாய், ஈரான் வழியாக ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்புறேன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் டெஹ்ரான் போன அப்புறம் இந்த 3 பேரையும் ஒரு மர்ம கும்பல் கடத்திட்டு போயிருக்காங்க. கடத்திட்டு போய் அவங்க கைகளை கிழிச்சு ரத்தம் சொட்ட சொட்ட அதை வீடியோவா எடுத்து அனுப்பி அவங்க உறவினர்கள் கிட்ட 1 கோடி ரூபாய் கொடுத்தாதான் நாங்க இவங்களை உயிரோட விடுவோம்னு மிரட்டி இருக்காங்க. இதனால பதறி போன குடும்பம் அந்த ஏஜென்ட்டை தேடி போயிருக்காங்க. ஆனா அவரு தலைமறைவாயிட்டாரு. விஷயம் கொஞ்சம் சீரியஸ் ஆகவே அந்த உறவினர்கள் காவல்துறையில புகார் அளிக்கிறாங்க. அதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போய் விசாரிச்ச காவல்துறை அதிகாரிகள் ஈரானில் மூவரும் கடத்தப்பட்டதை இந்திய தூதரகம் வழியா உறுதி செய்யறாங்க. அதுக்கப்புறம் இத இப்போ இந்திய அரசு கையில எடுத்திருக்காங்க. இது தொடர்பா இந்திய தூதரகம் ஒரு அறிக்கையும் வெளியிட்டு இருக்காங்க. அதுல இந்த விவகாரத்தை ஈரான் அதிகாரிகளிடம் இந்திய தூதரகம் கொண்டு சென்றுள்ளது. மூவரையும் உடனடியாக கண்டுபிடித்து அவர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என வலியுறுத்தியுள்ளோம். இது தொடர்பான முயற்சிகள் மற்றும் முன்னேற்றங்களை குடும்பத்தினருடன் தூதரகம் அவ்வப்போது பகிர்ந்து கொண்டு வருகிறது என சொல்லியிருக்கிறார்கள். குடும்ப சூழ்நிலை காரணமா எல்லா சுக துக்கத்தையும் விட்டுவிட்டு வெளிநாட்டுல போய் கஷ்டப்பட்டு எப்படியாச்சும் குடும்பத்தை கரையேற்றணும்னு கனவுகளோடு போன அந்த 3 பேரையும் சீக்கிரம் மீட்கணும் என்பதுதான் எல்லோருடைய கோரிக்கையாக இருக்கு.